இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிற ஆண்டவர் இந்த வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியர்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். இன்றைய செய்தியின் தலைப்பு, நம் பலவீனத்தை பலமுள்ளதாக மாற்றும் ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் பவுல் அப்போஸ்தலனுக்கு கொடுத்த அருமையான வாக்குத்தத்தம் இது. இந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற பிறகு தன்னிடத்தில் இருந்த பலவீனங்களை குறித்து கூட மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்ட அவர் ஆரம்பித்து விட்டார். தங்களிடம் உள்ள பலத்தை குறித்து எல்லோரும் மேன்மை பாராட்டுவார்கள். ஆனால் தங்களிடம் உள்ள பலவீனத்தை குறித்து யாராவது மேன்மை பாராட்டுவார்களா? பல்வேறு விதமான பலவீனங்களை உடையவர்கள் தங்களிடம் உள்ள பலவீனங்களை வெளியே சொல்லவே வெட்கப்படுவார்கள். அப்படிதான் இன்றைக்குள்ள சூழ்நிலை உள்ளது. ஆனால் தன்னுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்காத போதுதான் என் கிருபை உனக்கு போதும் என்கிற ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பவுல் அப்போஸ்தலனுக்கு கிடைத்தது. உடனே அவர், நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன் என்று சந்தோஷமாக கூறுகிறார். ஒரு மனிதன் ஒரே நேரத்தில் பலவீனமாகவும் பலவானாகவும் விளங்க முடியுமா? விளங்க முடியும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எப்படி என்றால், தன்னுடைய பலவீனங்களை அதிகமாக பவுல் ஒவ்வொரு நாளும் உணர்ந்ததினால் தேவன் தருகிற உன்னதமான பலத்தை அவர் அதிகமாக சார்ந்து கொண்டார். அப்படிப்பட்ட கட்டாயமான ஒரு நிலைதான் இன்றைக்கு நமக்கும் வேண்டும். பலமுறை ஜெபித்தும் நம்முடைய பலவீனங்களுக்கு ஆண்டவரிடமிருந்து பதில் கிடைக்காவிட்டால் ஆண்டவருடைய கிருபை நமக்கு கிடைத்து விட்டது என்று அர்த்தம். இப்பொழுது பவுல் அப்போஸ்தலன் ஸ்தானத்திலிருந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பலவீனங்கள் வேண்டுமா? ஆண்டவருடைய கிருபை வேண்டுமா? கிருபை வேண்டும் என்று நினைத்தால் நம்முடைய பலவீனங்களை குறித்து நாம் கவலைப்படக்கூடாது. நம்மிடத்தில் உள்ள பலவீனங்களை குறித்து நாம் பெருமைப்பட வேண்டும். இது சாதாரணமான விஷயம் அல்ல. நம்முடைய உடம்பு இரும்பால் செய்யப்பட்டதல்ல, எல்லா வழிகளையும் தாங்கிக் கொள்வதற்கு. ஆனால் நம்முடைய ஆத்துமாவிலே ஆண்டவன் தருகிற தேவ பலத்தை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதில் தான் நம்முடைய ஆவிக்குரிய வெற்றி அடங்கியிருக்கிறது. மோசேயை தேவன் இஸ்ரவேல் மக்களை விடுவிப்பதற்காக எகிப்துக்கு போகச் சொன்ன போது மோசே அதை செய்திடும் ஆற்றல் தனக்கு இருப்பதாக நினைக்கவில்லை. நன்றாக பேச முடியாத திக்குவாய் நிலை, வயது முதிர்ந்த நிலை, அற்பமான ஆடு மேய்க்கும் வேலை ஆகியவையெல்லாம் மோசேக்குள் மிகுந்த தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி வைத்திருந்தது. ஆனால் அந்த பலவீனங்களினால் மோசே பெருமைப்பட்டுக் கொள்ளும்படியான பெரிய காரியங்களை மோசேயை வைத்தே ஆண்டவர் செய்தார். எப்படி என்றால், தன்னிடமிருந்த பலவீனங்களினால் தான் செய்ய வேண்டிய எல்லா காரியங்களுக்கும் மோசே ஆண்டவரையே நோக்கி பார்த்தார். பைபிளில் இருந்த சரித்திரங்களை எல்லாம் வாசிக்கும் போது நம்முடைய மனதில் தோன்றுவதெல்லாம் இரண்டு முக்கியமான காரியங்கள் தான். ஒன்று, நாம் பலவீனமாக இருக்கும் போதே பலமுள்ளவர்களாக செயல்பட முடியும். இரண்டாவது, நம்முடைய பலவீனங்களோடு கூட ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது நமக்கு ஆண்டவரிடமிருந்து பதில் கிடைக்காவிட்டாலும் கண்டிப்பாக கிருபை கிடைத்துவிடும் என்கிற நம்பிக்கை நமக்கு வந்து விடுகிறது. அப்பொழுது நம்முடைய இருதயம் கண்டிப்பாக சொல்லும், எனக்கு ஆண்டவருடைய கிருபை போதும் என்று. ஆண்டவரை மட்டுமே நம்பியிருக்கிறவர்கள் இப்படிதான் தங்களை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். வேறு ஒன்றும் வழியே இல்லை.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஆண்டவருடைய உள்ளங்கைகளில் வரையப்பட்டிருக்கிற நாம் பலவீனமானவர்களாக இருந்தாலும் பலமுள்ளவர்களாக மட்டுமே இந்த உலகத்திலே செயல்படுவோம். ஏனென்றால் பராக்கிரமம் செய்யும் ஆண்டவருடைய கரம் நம்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பலப்படுத்தி கொண்டே இருக்கும். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் சரீரத்திலே காணப்படுகின்ற பலவிதமான பலவீனங்கள் பல சமயங்களில் எங்களை சோர்ந்து போக செய்து விடுகிறது. இந்த பலவீனத்தோடு கூட எப்படி நாங்கள் செயல்படுவது என்று சொல்லி கவலைப்படுகிறோம். ஆனால் எங்களை பார்த்து நீங்க சொல்றீங்க, என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி. இந்த வார்த்தைகள் எங்களுக்கு போதும் அப்பா. என்னுடைய பலவீனத்திலே உம்முடைய பலம் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்தால் அதை வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே நாங்கள் ஓடுவதற்கு எங்களுக்கு பலன் கொடுங்க. உம்முடைய பலம் எங்களுக்கு கிடைக்கும் போது எதையும் செய்ய, எதையும் சாதிக்க எங்களால் முடியும் என்கிற எண்ணத்தை, விசுவாச உணர்வை எங்களுக்குள்ளே அதிகப்படுத்தி கொடுங்க. நாங்கள் உண்மையே சார்ந்திருக்கிறோம், உம்முடைய உள்ள கைகளில் வரையப்பட்டிருக்கிறோம். அந்த நிச்சயத்தோடு கூட உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த உலகத்திலே நாங்கள் வெட்கப்பட்டு போக நீங்கள் ஒரு நாளும் விடுவதில்லை என்கிற நம்பிக்கையோடு கூட எங்களை முழுமையாய் தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புவிக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.